எஸ்கோவில்பட்டி சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க.
கோவை முட்டைக்கடை ஆறுமுக அண்ணனுக்கு இப்பொழுது விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகாரம் சூட்டப்படுகிறது.
அண்ணே அண்ணே டாடா ஏசி வெளியே போட்டு, டாடா ஏசி வெளியே போட்டோம்.
ஆளு ரெண்டு பேரும் சிரிச்சா இருந்தாலும் வரலாறு பெருசு.
பட்டி
சுயம்பு செகுட்டு அய்யனார் உள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே இப்ப காயம்பட்ட ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிக்கங்க.
அப்போ ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, இன்சூரன்ஸா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
அப்ப சப்ஜெக்ட் உட்காந்துருங்க, விழா கமிட்டி பாத்துற சப்ஜெக்ட் உட்காந்துருங்க.
கோவை இடியாப்ப குழு சார்பாக ரொக்க பரிசு ஐநூறு வழங்குகிறேன்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவை தொழிலதிபர் இடியாப்ப கடை சிவா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அப்ப காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிங்க. ஒரு ஆள் காயம்பட்ட ஒரு ஆள் வாங்கிக்கலாம்ல.
ஒண்ணுக்கு ஒண்ணு சப்ஸ்டியூட் இறங்க, ரெண்டு பேரும் தான் இறங்க முடியாது, அதுக்கு மேல இறங்க முடியாது.
சப்ஜெக்ட் இறங்கணும், சொல்லிட்டு இறங்கணும். ஓகே, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் K T R Dharmaraja Maran காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் எஸ் கோவில்பட்டி சுயம்பு சகுட்டையனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
அப்போ இந்த சப்ஸ்டியூட் கையில கட்டி நிக்கிறீங்களா? உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, எந்திரிக்க கூடாது, உட்காந்துருங்க.
அழைப்புகளை ஏற்ற இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற
திருக்கோஷ்டியூர் காவல் ஆய்வாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளைகளின் காதலன் கபாடியின் கதாநாயகன் அண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்பட்டு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் K T R Dharmaraja Maran காளை எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த விழாவினை பாதுகாப்போடு நடத்தி கொடுக்க வருகை புரிந்துள்ள திருக்கோஷ்டியூர் காவல் ஆய்வாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் கபாடியின் கதாநாயகன் காளைகளின் காதலன் காவல் ஆய்வாளர் செல்வ ராகவன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கோட்டியா தர்மராஜ அவரது மாறன் காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் எஸ் கோவில்பட்டி சுயம்பு செலுத்த ஐயனார் ஏழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியாரி எங்கள் கருவில் சுமந்து ஈன்றெடுத்த தாய் முத்துக்காளி அம்மா திருக்கோவிலுடைய வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு அழைப்பதிலேற்று வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகளுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருதன் மீளா ராஜா ராஜா காலை ஆயத்தப்படுத்திக்கங்க. மருதிப்பட்டி மருதன் மீனால் ராஜா காலையை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. இதற்கு அடுத்த சுற்றில் சிறு மாற்றம். மருதிப்பட்டி மருதன் மீனால் ராஜா காலையை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுதல் மேனியா, கருமை நிற நாயகனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்தி விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருவாளந்தூர் KTR தர்மராஜ் அவரது மாறன் காளை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் எஸ் கோவில்பட்டி சுயம்பு சுகுட்டையினார் உள்ள வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரனின் வெறித்தனமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இரு இருவிழி ஆட்டமா, பலவிழி ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம ஊக்கம மல்லி தந்திர வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் கேட்டியார் தர்மராஜ் அவரது மாறன் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு எஸ் கோவில்பட்டி சுயம்பு செகுட்டு ஐயனார் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பள்ளவெளி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து தமிழேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவை தொழிலதிபர் இடியாப்ப கடை சிவா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, இருவிழி ஆட்டமா, ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
பல்லவிழி நோட்டமா? சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து நோற்ற நெஞ்சில் சிறிதும் பயம் இல்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் வெளியாரி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. கட்டிய தள்ளி எடுத்து போட்டிருக்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியாரி எங்களை கருவில் சுமந்து ஈன்றெடுத்த தாய் முத்துக்காளி அம்மா திருக்கோவிலுடைய வருடாபிஷேக விழாவினை முன்னிட்டு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நடன் நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறைவேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR தர்மராஜ் அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் எஸ் கோவில்பட்டி சுயம்பு செகுட்டையனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர் காலை களமளித்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். வீரத்தை நிலைநாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
அப்ப எந்திரிச்சிங்கப்ப, உள்ள உட்காரக்கூடாது. சீட்டி அடியுங்க.
உட்கார்ந்து. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமையப்பா மேலமாகனம் நாராயணன் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களை இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டத்தின் ஜல்லிக்கட்டு நாயகன் நத்தம் புலப்பகுடி அண்ணன் ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் அண்ணன் திண்டுக்கல் ஆர் எஸ் சண்முகம் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சேர்ந்த திண்டுக்கல் மாவட்டத்தின் அஞ்சான் நெஞ்சன் ஏ என் ராஜா அவர்களை வருக வருக விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தின் துருவன் நாயகன் ஆர் எஸ் சண்முகம் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கப்படுகிறது.
அன்பு சகோதரர் தமிழண்டா அபிக்கே அன்பு தம்பி வாடிப்பட்டி சரவணன் அவர்கள்.
ஜல்லிக்கட்டு நாயகன் சசிகுமார் சந்தனம் மற்றும் கடுக்கான் பாண்டி சரவணன் அனைவரையும் வருக வருக இருகரம் கூப்பி விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது.
தமிழக
தம்பி போ இதுல
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வடமஞ்சுவிரட்டினுடைய சூப்பர் ஸ்டார் பட்டம் பெற்ற வெளியாரி வீரன் கோவில் காலை மண்ணிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க
நாளைய வரலாறு.
சும்மா தள்ளி போயிருங்க. தயவு செய்து மேடையில பேச்சு இல்லாதவங்க சும்மா இருக்கவங்க தயவு செய்து தள்ளி போங்க.
நேரங்கள்
விருந்தினர் வர்றாங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்கப்பா. எல்லாரும் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் உளுப்பகுடி அண்ணன் ஏ என் ராஜா அவர்களை வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR தர்மராஜ் அவரது மாறன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரணி கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
எஸ் கோவில்பட்டி சுயம்பு செகுட்டையனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சேர்ந்த திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் தம்பி ஏ என் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
அண்ணன் தொழிலதிபர் மறந்துட்டேனே, தொழிலதிபர் அண்ணன் உளுப்பகுடி ஏ என் ராஜா அவர்கள்.
திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஆர் எஸ் சண்முகன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. வா எந்திரிச்சு வா வா.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை
நாட்டாமை சசிகுமார் அவர்களுக்கு விழாக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
டக்கு டக்குன்னு சொல்லுங்கண்ணே, முடிஞ்சா? ஓகே.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை ஒன்றல்ல இரண்டல்ல இருபதாயிரத்தி ஒன்றை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
புண்ணிய பூமியா முத்துக்காளி அம்மன் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்கள் எங்களை கருவில் சுமந்து ஈன்றெடுத்த தாய் வெளியாரி முத்துக்காளி அம்மா திருக்கோவிலுடைய வருடாபிஷேக விழாவினை முன்னிட்டு வெளியாரி வீரன் கோவில் காலை சார்பாக நடந்து கொண்டிருக்கிற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எங்கும் கண்டிடாத இனத்தில் அனைத்து காளைகளுக்கும் முப்பத்தி ரெண்டு இன்ச் எல்இடி டிவி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல இருபதாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ்.
கை தட்டுங்கள்.
கடைசி
கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம். எங்க எல்லாம் அமைதியா இருக்க, எல்லாம் ஜோரா சீட்டிகளை கையெட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் உறவையிட்டால் காலை சதராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்துங்க இங்க நல்ல ஜோரா சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை திண்டுக்கல் மாவட்டம் உளுப்பகுடி தொழிலதிபர் அண்ணன் ஏ என் ராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்தனை சிறப்பு பரிசோலை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
குட்டிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
அறிவு மிக்க வீரர்களா? காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
எல்லாம் அமைதியா இருக்க, எங்க வாப்பா எல்லாம் ஜோர சீட்டிகளை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் K T R Dharmaraj அவரது மாறன் காளை.
அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் எஸ் கோவில்பட்டி சுயம்பு செகுட்டையனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருதன் மீனா ராஜா காளை வாடிவாசல் கொண்டு வந்திருக்கார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக சீட்டியடிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்த சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் ஆரவாரம் பண்ணக்கூடாது, கவனம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடங்கள்.
போட்டினைகளை அவற்றை எங்க பார்த்த மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம், நல்ல ஜோர சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கரோச கரோச மணியா கரோச மணியா சீட்டி அடிங்கள், விசில் அடிங்கப்பா, கரோசம் பண்ணுங்க, வேகப்படுத்துங்கப்பா.
உங்களது உங்களது
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் அந்த வரலாறு வரிக்கப் போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பெண்கள் உறவையிட்டால் காலை சதறாடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டதெல்லாம் அமைதியா இருக்க. எங்கப்பா நேர சீட்டிலை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த கடுமையான வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க,
திருவாளந்தூர் வெட்டியா தர்மராஜ மாறன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
எஸ் கோவில் பட்டி
சுயம்பு செகித்த ஐயனார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க, வீரர்கள் நோக்க மறந்து
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை
வீரமும் வினோதம் ஒரு சேர வெற்றி பெற வருவதற்கு லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், காலையும் சிறந்த காலை,
கை தட்டுங்கள், வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம்
திருவாளந்தூர்
KTR தர்மராஜ் அவரது மகத்தான மாறன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.
உண்மையிலே சிறப்பான ஆட்டம். ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல. டக்குனு கவரப்படுங்க. அடுத்த மாடு உள்ளார வரட்டும். மருதிப்பட்டி மருதன் மீனா.